வாப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்குதோ, அந்த வாப்பா இல்லாத பிள்ளைகளை எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, உடுப்பு வாங்கி கொடுக்கிறது, குடும்பத்தில் இருந்தா அல்லது ஊர்ல அல்லது நாட்டுல அல்லது எங்க சரி, அவ்வளோ பெரிய அமல் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதையாக இருந்ததால தான் நபி அவங்களுடைய 5 வயதுல உம்மா மௌத் ஆயிட்டாங்க. பிறக்க முந்திய வாப்பா மௌத், வாப்பாவை கண்டதே இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க வாப்பாவை கண்டது. இப்ப எங்கட நாங்கெல்லாம் வாப்பாவை கண்டாக்கள், வாப்பா எவ்வளவு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பார், எவ்வளவு வழிகாட்டி இருப்பார், இப்படி போகணும் இப்படி போகணும் என்ன செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்படி ஒரு வாப்பா இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 5 வயதுல அல்லது 6 வயதுல உம்மா என்ன செய்யறாங்கண்டா, ஆமினா தன்னுடைய வாப்பாவுடைய அடிமைதான் உம்மு ஐமன். உம்மு ஐமனையும் கூட்டி எடுத்துட்டு வாப்பாட கபர் அடிய போறாங்க. எங்க மதீனால இருக்குது வாப்பாட கபர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பாவுடைய கபர். அங்க வாப்பாட கபரை ஜியாரத் செய்து விட்டு திரும்பி வரும் பொழுது அபுவா வாதி ஃபாத்திமா என்ற இடத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா மௌத் ஆயிட்டார். எப்படி இருக்கும்? இப்ப வாப்பாவும் மௌத்து, உம்மாவும் மௌத்து, 6 வயசாயிட்டு. இந்த புள்ள வாப்பா உம்மா இல்லாத புள்ள அந்த சிந்தனைகளை கொஞ்சம் யோசிச்சுப்பார். அந்த புள்ளோட சிந்தனை, அந்த புள்ளோட கவலை, அந்த புள்ளோட யோசனை எப்படி இருக்கு? இப்ப நாங்க எங்கட பிள்ளைகளை யோசித்தா எங்களுக்கு விளங்குது. நாங்க பிரிஞ்சிருக்கிறோம் சில நேரம் பிள்ளைகளை விட்டு. பிள்ளைகளை நினைப்பு வந்தா, ஞாபகம் வந்தா கண்ணீர் வருது. ஆனா சகோதரர்களே, இனி சந்திக்கவே முடியாது. கபர்ல உம்மா வாப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்களுக்கு இந்த வழி தெரியும், அந்த வருத்தம் தெரியும் நபி அவங்களுக்கு. அந்த பிள்ளை யாருக்கிட்ட போய் சொல்லும் கஷ்டத்தை, யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்லும்? ஒரு தரம் அனாதைகள் இருந்த ஒரு மதரசாக்கு போயிருந்த நான், அந்த பிள்ளைகள் பயான் பண்ண சொல்லிச்சு.